தவத்துக்கு என்னடா இலக்கணம், தவத்துக்கு என்ன வடிவம், அதுக்கு கிடையாது கொள்கைன்னா அதான் முத கொள்கை. உற்ற நோய் நோன்றல் உயிர் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருன்னா. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன் துன்பம் வந்ததுன்னா முன் செய்த காரணமாக பிற பிரச்சனை வந்துச்சு, தவத்துக்கு தேவையான பொருள் உதவி இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, அக்கம் பக்கம் பிரச்சனைகள், பகை பிரச்சனை இருக்குது. அடுத்து பிற உயிர்களால் இடையூறு வரலாம், பிறரால் நம்ம மேல் வெறுப்புள்ளவர்கள், தம் மேல் வெறுப்புள்ளவர்கள் இழந்து பேசுவார்கள். அதுக்காக அவனை இடையூறு செய்யக்கூடாது. உற்ற நோய் நோன்றல், நோன்றல்னா பொறுத்து கொள்ளல், தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்து கொள்ளல். உயிர்க்குறுகன் செய்யாமை, உயிர்கண் என்பது இடையூறு, இடையூறு மற்ற உயிருக்கு இடையூறு செய்யாமை அற்றே தவத்துக்கு உருன்னு. அவ்வளோதான் தவத்துக்கு இலக்கணம். குரு தவத்துக்கு வடிவம் தான், இதுதான் தவம். இது முதல் வரியே சொல்லிவிடுவான் வள்ளுவன் சொல்லிட்டு இதான் முதல் வரி. தன் துன்பத்தை பொறுத்துக்க, மற்ற உயிருக்கு இடையூறு செய்யாத, இது அவனுக்கு தவம், அதான் தவத்தின் வடிவம்னு சொல்லிட்டான். சரியா? அது ஆசான் ஆசையில் செய்தான். இதுவும் முன் செய்த நல்வினை இருக்க வேணும். நீங்கள் எல்லாரும் அகத்தீசன் பூஜை செய்ய முடியாது, உடவே விடாது. ஏன்னா பல ஜென்மத்தில் புண்ணியம் செய்த பல ஜென்மத்தை புண்ணியம் செய்யாமல் ஆசை நாமத்தை சொல்லவே முடியாது, விடவே மாட்டான், பிரச்சனை வரும். இது பெரியவங்க இல்லையா? ஒரு முறை அகத்தீசான்னு சொன்னால் ஓராண்டு செய்த பாவம் தீரும். தொடர்ந்து சொல்லிட்டு வந்தான்னா முன் செய்த பாவம் தீரும். முன் செய்த பாவம் தானே விவசாய தடை, இது வியாபார தடை, மனைவிக்கு நோய், தனக்கு நோய், பொல்லாத வறுமை, கடன், பல பிரச்சனைகள், தாங்க முடியாத பிரச்சனைகள், தீராத நோய்கள் முன் செய்த பாவம் தானே. அப்போ அகத்தீச நாமத்தை சொன்னால் என்னாகும்? ஓராண்டு தவம் செய்த கோட்டம். ரெண்டு முறை சொன்னால் என்ன? ஓராண்டு செய்த தவம், ஓராண்டு செய்த தவ பலன் கிடைக்கும். இரண்டு முறை சொன்னால் கடன் சுமை தீரும். மூன்று முறை சொன்னால் நோய் நொடி இல்லாத வாழ்வு தரும். நான்கு முறை சொன்னால் செல்வம் பெருகும். ஐந்து முறை சொன்னால் என்னென்னா சிந்தனை தெளிவு வரும். ஆறு முறை சொன்னால் என்னென்னா உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஏழு முறை சொன்னால் என்ன நல்ல சிந்தனை தெளிவு இருக்கும், உள்ளம் தெளிவு இருக்கும், உள்ளத்தில் ஒரு ஆரோக்கியம் வரும். தொட்டு தொடங்கு. தொடர்ந்து சொல்லிட்டு வந்தால் விடுவானா? ஒன்று சின்ன விஷயமா அகத்தீச நாமத்தை சொல்கிறான், சின்ன விஷயம் இல்லை. தினம் 12 முறை சொன்னால் நான் அது நோக்கணும். 12 சொல்கிறவன் வறுமை தீரும், உருகி தியானம். அப்போ ஆசானை கேட்கணும், 12 முறை தான் சொல்கிறேன், இந்த 12 முறை சொல்கிறதுக்குள்ளவே சிந்தனைகள் பல வாரியாக தடுமாறுது ஐயா, ஒரு மனசில் சொல்ல முடியலையா. தெரியும் மகனே, அது எனக்கு தெரியும், என் நாமத்தை சொல், உனக்கு நான் பிறகு நான் உணர்த்துட்டேம்மா.